ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வார கிழமைகளில், அதாவது திங்கக்கிழமை நாளில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான குணம், அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரியான பணம், அவங்க கோபப்படுகிற வகையில் எந்த மாதிரியான சினம் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாளாக திங்கட்கிழமை இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது மனோகாரகராக விளங்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஆதிக்கம், மாதுர்காரகனாக விளங்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதாக தின திதி தேவதா சாஸ்திரப்படி திங்கட்கிழமை பிறந்தவங்க மிக மிக பொறுமையோடு வாழக்கூடிய தகுதியில் இருந்து அதற்கப்புறம் தன்னுடைய பிற்கால வாழ்க்கையில் பெருமையான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதி மிகுதியாக இருக்கக்கூடிய நாளாக திங்கட்கிழமை அமையுது அப்படிங்கிறது பொதுவான விஷயம். திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சோமவாரம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய சந்திர ஹோரையில் பெரிய பெரிய முனிவர்கள் தவம் இருந்ததாக, தன்னுடைய தவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பித்ததாக சாஸ்திர ரீதியாக புராணங்கள் சொல்லி வச்சிருக்குது. அப்படிப்பட்ட திங்கட்கிழமையில பிறந்த நீங்கள் பொதுவாகவே அதாவது இளமையாக தோற்றமளிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். திங்கட்கிழமை நாளில் பிறந்த நீங்கள் இளமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை, ஒப்பனை சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகபட்ச ஈடுபாடு காட்டக்கூடிய அமைப்பும் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒரு குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் திங்கட்கிழமை பிறந்ததுன்னு வைங்களே, அந்த குழந்தை தலை நாளில் பிறக்கிற முதல் குழந்தையாக இருந்ததுன்னு வைங்களே, அந்த குழந்தையுடைய தாயாருக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த குழந்தையுடைய அம்மாவுக்கு அதாவது மாதாவுக்கு திடகாத்திரமான திரேகம் அமையக்கூடிய பாக்கியமும் இந்த சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. தன்னுடைய அப்பா அம்மா மேலே பாசம் இருந்தால் கூட அம்மா மீது அதிகமான பாசம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் திங்கட்கிழமை பிறந்த குழந்தைகளுக்கு இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவங்க தன்னுடைய வாழ்க்கையில் அதாவது கல்வியாக இருந்தாலும் சரி, அடுத்து உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சேரக்கூடிய செல்வமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதிகபட்சமாக ஆசைப்படாமல் அளவான ஆசையில் வாழக்கூடிய தகுதி அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அளவான ஆசை இருந்தால் கூட அதற்கு மேலே அளவுக்கு மீறிய சொத்து சுகங்கள் சேரக்கூடிய பாக்கியங்கள், ஓசையே இல்லாமல் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக இருக்கிறதாக திங்கட்கிழமை பிறந்தவர்கள் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. திங்கட்கிழமை பிறந்தவங்க சில நேரங்களில் முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில தவறு அப்படிங்கிற விஷயத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு இடம் கொடுக்காத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதி திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நீங்க தவறே செய்யாதவங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான கோபம், சினம் என்ற கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் தன்னுடைய நேர்மையான வழியின் மூலமாக இந்த உலகத்தில் தனக்குன்னு ஒரு தனி பாதையை வகுத்து அந்த தனி பாதை மூலமாக மிகப்பெரிய தன பண வருமானங்களை சேர்க்கக்கூடிய பாக்கியமும் திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது எந்தெந்த வயசுல என்னென்ன தேவையோ அந்தந்த வயசுக்கு அது அது அடிப்பெறலாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே திங்கட்கிழமை நாளில் பிறந்தவங்க தன்னுடைய திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனக்குத்தானே தன்னுடைய திருமண வாழ்வை முடிவு செஞ்சால் கூட அந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெற்றவங்களுடைய சம்மதத்தை மிக மிக சமாதானமாக எதிர்பார்ப்பாங்க. பொதுவாகவே ஒரு குடும்பம் நடத்துறது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்க சொல்லி கொடுத்து அல்லது பெரியவங்க சொல்லி கொடுக்காங்க அப்படிங்கிறத விட எல்லோருமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வகுத்து அந்த கொள்கையை மற்றவர்களும் பின்பற்றக்கூடிய, இன்னைக்கு நிறைய பேர் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலே திருமணம் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு வந்தால் கூட அதில் தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு ஏற்படும் பொழுது தேவையில்லாத பஞ்சாயத்து வைக்கிறாங்க இல்லையா? அம்மாவுக்கும் மகனுக்கும் பஞ்சாயத்து இருக்கலாம், தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர வகையில் பஞ்சாயத்து இருக்கலாம், மாமன் மச்சான் சம்பந்தப்பட்ட வகையில் பஞ்சாயத்து இருக்கலாம், பங்காளி வகையில் அங்காளி பங்காளி வகையில் பஞ்சாயத்து இருக்கலாம். கட்டிய கணவனுக்கும் மனைவிக்கு பஞ்சாயத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக கொஞ்சம் தலைகுனிய வேண்டிய விஷயம்தான். ஏன்னா 20 வருஷமா நீங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கையில 20 நிமிஷம் இடையில ஒருவர் பஞ்சாயத்து பேசுறார் அப்படிங்கிறது எல்லளவும் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால தன்னுடைய வாழ்க்கையில தாழ்ந்து போனாலும், அதாவது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் தாழ்ந்து போனாலும் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறது தன்னுடைய திதி தேவதா சாஸ்திரத்தில் மிக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாதிரி வருட தேவதை, மாத தேவதை, வார தேவதை, தின தேவதை சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை மிக மிக சூட்சமமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா மிக மிக தெளிவான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.